ஒரு நபர் உடல் அல்லது மன அசௌகரியத்தில் இருக்கும்போது பல்வேறு வகையான சிந்தனைகளுக்கு உள்ளாகிறார். மலர் மருந்துகளின் மூலம் இந்த எண்ணத்தை மறுசீரமைக்க முடியும் என்று நம்பப்படுகிறது மற்றும் ஒருவரின் சொந்த பிரச்சனையை சிறந்த முறையில் கையாள மலர் மருத்துவம் உதவுகிறது. அவ்வகையில் இன்றைய விருந்தினர் திருமதி Malar Manjula Srinivasan, social activist, lead practitioner in flower medicine, Pharambara Ppokkisham Educational and Charitable Trust, Chennai அவர்களை சாய்ராம் கல்வி குடும்பத்தின் சார்பாக வரவேற்று சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கு வீற்றிருக்கும் பெண் பிரம்மாக்கள் அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துகள். அது என்ன பெண் பிரம்மாக்கள்? பிரம்மானா யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிரம்மானா யாரு? ஒரு உயிரை படைக்கிறவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா தானே? Say yes or no. பிரம்மானா யாரு? ஒரு உயிரை தோற்றுவிக்கிறவர், ஆக்குகிறவர், உருவாக்குகிறவர். நம்மை யாராவது விரும்புகிறார்கள் என்றால் என்ன சொல்லுவாங்க? உனக்காக நான் என் உயிரையே கொடுக்குறேன். காலேஜில் நம்மளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க? என் உயிரையே உனக்காக கொடுப்பண்டி, ஆனால் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும், கொஞ்சம் எழுதி கொடுனாக்கா எழுதி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சொல்லுவாங்க, உனக்காக நான் என் உயிரையே கொடுக்குறேன். ஆனால் உயிரையே கொடுக்க முடியுமா? கொடுப்பாங்களா யாராவது? Is it possible? அதுவும் இந்த கலியுகால யாராவது நமக்காக உயிரை கொடுக்க முடியுமா? No way. அப்ப ஒரு பெண்கள் அப்படின்றவங்க ஒரு உயிரையே கொடுக்கறவங்க. அப்ப அவங்க எவ்வளவு ப்ரெஷியஸ் பாருங்க, எவ்வளவு பொக்கிஷம் அவங்க. ஆமா தானே? பெண்கள் அப்படின்னாலே ஒரு பொக்கிஷம். ஒரு உயிரை யாராலுமே உருவாக்கி தர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய திறமை படைத்தவர்கள் பெண்கள். ஆமா தானே? டிசைட் பண்றவங்க ஆணாக இருக்கலாம். குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கிறதுக்கும் பெண் குழந்தையா பிறக்கிறதுக்கும் டிசைட் பண்றவங்க ஆண் காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் உங்க சிஇஓ சார் சொன்ன மாதிரி எல்லா நதிகளுக்கும், அதுவும் குறிப்பாக புனித நதிகளுக்கு பெண்கள் பெயர் தான் வச்சிருக்காங்க. ஒரே ஒரு நதிக்கு ஆண் பெயர் உண்டு, இருந்தாலும் பிரம்மபுத்திரா அது மட்டும்தான். மற்ற எல்லா நதிகளுக்குமே பெண் பெயர் தான். தாய் நாடு. நாம யாருக்காவது சத்தியம் செஞ்சு கொடுத்தா கூட எங்க அம்மா மேல சத்தியம் அப்படி சொல்லுவோம். அப்போ பெண்கள் எவ்வளவு முக்கியம் பாருங்க.
மற்றவங்க சொல்லி நம்மளுடைய பெருமை நமக்கு தெரியணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடக்குது, இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு ஒரு ப்ரெஷியஸ் ஸ்டோன் கிடைக்குது. வேர்ல்டுலேயே எங்கேயுமே இல்லாத, உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்க அதை எல்லாருமே பார்க்கறதுக்கு ஓப்பனா வைப்பீங்களா, இல்ல பத்திரமா உங்க வீட்டு பீரோல வைப்பீங்களா? யாருக்கு அதை காமிப்பீங்க? ஒரு எக்ஸிபிஷன்ல எடுத்துன்னு வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணுவோமா, இல்லைன்னா பத்திரமா அதை பொக்கிஷமா வைப்போமா? ஒவ்வொரு பெண்களும் பொக்கிஷம் தான். பெண்ணியம், ஃபெமினிசம் இந்த பேர்ல நான் புதுமை பெண் அப்படின்ற மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸுலையோ நைட்ல மிட் நைட்ல கிளப்ல போறதோ பார்ல போறதோ புதுமை பெண்களுக்கான புரட்சி இல்லை. நாம ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு பெண்களும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் நீங்க ஒரு பொக்கிஷம், பிரம்மாவுக்கும் மேல. அப்போ உங்களை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றவங்க சொல்லலாம் how to protect அப்படின்றத யாராவதுனாலும் சொல்லலாம். ஆனா you should know the value of yourself. நீங்க யாரு, நான் எவ்வளோ பொக்கிஷம் இந்த நாட்டுக்கு, எனக்கு நான் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பெண்கள் நிச்சயமாக உணர வேண்டும். அடை அரைகுறையா ஒரு ஆடை போட்டாதான் என்னுடைய அழகு வெளியே தெரியும். நான் நைட்டு கிளப்ல போனாதான், பாருக்கு போனாதான் நான் வந்து இந்த காலத்து பொண்ணு அப்படின்றத காமிக்காம நீங்க ஒரு பொக்கிஷம், பிரம்மனுக்கும் மேல அப்படின்றத நீங்கள் அனைவரும் உணர வேண்டும். மத்தவங்க சொல்றாங்க நான் சரியா மார்க் வாங்கல, வீட்டுல திட்டிட்டாங்க, என்னோட பாய் ஃப்ரெண்ட் என்னை விட்டுட்டு போயிட்டான், அதற்காக நான் ஒரு தவறாக முடிவெடுக்கிறேன் அப்படின்றது ரொம்ப தப்பு. ஏன்னா இப்போ நீங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க, அடுத்த ஜென்ரேஷனே அடுத்த நாடே உங்க கையில தான் இருக்கு, உலகமே உங்க கையில தான் இருக்கு. நீங்கள் ஒருவொருவரும் நீங்கள் மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த நீட் வீட்டிற்கும் நாட்டிற்கும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. யார் என்ன சொன்னாலும் நீங்க உங்களை உணர்ந்து, நீங்கள் உங்களை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் பொக்கிஷம்தான் அப்படின்றத உணர்ந்து இந்த நாளில் இருந்து சந்தோஷமாக இருக்க என்னுடைய அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு. உங்க சிஇஓ சார் ஒரு வார்த்தை சொன்னாங்க, சேட்டலைட் அனுப்புனதுல இன்ஜினியரிங் காலேஜோட ஸ்டூடெண்ட் பேர் சொல்லி சொன்னாங்க, வேல் சார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அவங்களால அது செய்ய முடிஞ்சதுன்னு உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் ஏதாவது இருக்கா? உங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜோட ஃபவுண்டரோட பேர் என்ன?
லியோ முத்து சார்னு சொல்லாதீங்க, அவருடைய ஒரிஜினல் பெயர் ஜோதி பிரகாசம். ஜோதினாலே பிரகாசம், பிரகாசம்னாலே ஜோதி. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருப்பீங்க? உங்களுடைய உங்களுக்கும் வழிகாட்டியா இருந்து, உங்க குடும்பத்துக்கும் வழிகாட்டியா இருந்து, இந்த நாட்டிற்கும் உலகத்திற்கும் வழிகாட்டியா இருப்பீர்கள் என்று உங்களுடைய ஃபவுண்டரே உங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகள்.